நான் வந்துட்டு ரொம்பவே ஹெல்த்தியான பாவக்காய் தொக்கு தான் இன்றைக்கி வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். நான் ஒரே ஒரு பாவக்காய் எடுத்து இந்த மாதிரி தொக்கு வந்து செய்ய போகிறேன். நீங்கள் வந்து கன்சீவாக இருக்கிறதுக்காக ட்ரை பண்ணுறீங்க, இல்லை நீங்கள் வந்து கன்சீவாக இருக்கீங்க அப்படின்னா இந்த பாவக்காய் தொக்கு வந்துட்டு தாராளமாக சாப்பிட்லாம். அது வந்து எப்படி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். நான் ஒரு பாவக்காய் எடுத்து இந்த மாதிரி கீறி வச்சிட்டேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் வந்துட்டு இம்ப்ளான்டேஷன் சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கப்புறமேட்டு ஃபுட் எல்லாமே ரொம்பவே என்ன சொல்கிறது, சின்சியராகவும் ரொம்ப சென்சிட்டிவாக தான் சாப்பிட்ணும். நீங்கள் அந்த ஃபுட்டு வந்து ரொம்ப சின்சியராக வந்து ஃபாலோ பண்ணணும். நான் இந்த வந்துட்டு பாவக்காய் வந்துட்டு நல்லா லைட்டாக எண்ணெயில் போட்டு வதக்கி வந்து எடுத்துக்க போகிறேன். ஒரு வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்ட போகிறேன் பொடி பொடியாக. கொஞ்சமாக புளி, ஒரு அரை நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து நான் ஊற வச்சுக்கிட்டேன். 2 தக்காளியும் கட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். அந்த வெங்காயத்தையும் அதை எடுத்து நம்ம வந்து போட்டுற போகிறோம். நல்லா நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் வேக தான் நமக்கு வந்து டைமே அதிகமாக இழுக்கும். நம்ம வந்துட்டு வெங்காயத்தை வந்து போட்டுக்கிட்டேன். இப்போ நல்லா நல்லா வதங்கி வரட்டும். நீங்கள் வந்துட்டு விட்டமின் சி, விட்டமின் இ இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி ஃபுட் எல்லாமே நீங்கள் வந்துட்டு ப்ரெக்னென்சிக்காக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கட்டாயம் சாப்பிடுங்க. அப்போ தான் வந்துட்டு இந்த கருப்பை பதிவு வந்து நடைபெறும் நம்மளுடைய பாடியில். நம்ம ஓவராக ஹீட் வந்து தூக்கி விட்டுறக்கூடாது. நான் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தக்காளி நல்லா மசிஞ்சதுக்கப்புறமேட்டு இதெல்லாம் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணி நல்லா பச்சை வாசனைகள்லாம் போயிட்டு நல்லா வெந்து வரட்டுமே. அப்போ தான் வந்து சாப்பிடவும் நமக்கு வந்து நல்லாவே இருக்கும். நல்லா மசிஞ்சு நல்லா வெந்து வரணும். நான் இந்த டைமில் வந்துட்டு பாவக்காய் வந்து நான் எடுத்து போட்டுக்க போகிறேன். நல்லா நம்ம பாவக்காய் வந்துட்டு எண்ணெயில் நல்லா வேக வச்சுருப்போம் இல்லையா, அந்த பாவக்காவை இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கணும். நல்லா பாருங்கள், இதோட ஆயிலெலாம் நல்லா அழகாக பிரிஞ்சு வரும். நம்ம தீயாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக நம்ம தண்ணி ஆட் பண்ணி நம்ம வந்துட்டு அதை நல்லா கிளறி விடணும். பாவக்காய் வந்துட்டு நல்லா மசிஞ்சு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் மசிஞ்சு எடுத்துக்கலாம். இல்லை கொஞ்சம் நெருடலாக இருக்கணும், கடிக்கும் போது தென்படணும் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டேஜில் நீங்கள் பண்ணிக்கலாம். பாவக்காவை குழந்தைங்க கூட சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு வந்துட்டு கசப்பே இருக்காது. நீங்கள் கொஞ்சமாக புளி வந்து ஊற வச்சோம் இல்லையா, அந்த புளியை வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிட்டு நல்லா நம்ம கொதிக்க விடணும். இந்த மாதிரி தண்ணி விட்டு நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு இதோட நல்லா வேகணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். புளி நல்லா ஊற்றிட்டு நல்லா வேக வச்சு நம்ம வந்து எடுத்துக்க போகிறோம் இப்போது. சரி, ஓகே. ப்ரெக்னன்சிக்கான டிப்ஸ் பார்த்திங்கன்னா நீங்கள் விட்டமின் இ, விட்டமின் சி இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் நல்லாவே சாப்பிடணும். தண்ணி நிறையா குடிக்கணும். டீ காஃபியெல்லாம் நீங்கள் வந்து தவிர்த்துக்கணும். சரி, ஓகே. நம்ம இன்னொரு வீடியோவில் வந்துட்டு இம்ப்ளான்டேஷன்ஸ் நடக்கிறதுக்கான ஃபுட்டெல்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு பார்ப்போம். அவ்வளோதான், நமக்கு வந்துட்டு பாவக்காய் தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. பாவக்காய் தொக்குமே வந்துட்டு நீங்கள் நிறையா சாப்பிடக்கூடாது, அளவாக தான் சாப்பிடணும்.